தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 26-3-2019 நெய்வேலி இந்திரா நகரில் சிவ சரஸ்வதி மோகன் அம்மா அவர்களுடைய இல்லத்திலே அவர்களுடைய புதல்விகள் சிவச்செல்வி அக்ஷயா, சிவச்செல்வி ஐஸ்வர்ய புவனேஸ்வரி ஆகியோர்கள் இங்கே 9ஆம் வகுப்பு மற்றும் 4ஆம் வகுப்பு படிக்கின்ற இந்த சிறுமிகள் thirumurai இசைக்க உள்ளனர். பயிற்றுவித்த ஆசிரியர் சிவராஜபதி ஓதுவாமூர்த்திகள் நெய்வேலி. திருமுறைகள் மெய்ப்பொருளாகிய பரம்பொருளை உணரச் செய்து நம்மை இறைவனிடத்திலே கொண்டு செல்லக்கூடிய அந்த அருமையான மந்திரச் சொற்களை இப்பொழுது இந்த குழந்தைகள் பாட இருக்கின்றன. நாம் பாடுவதை கேட்டு மகிழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். தேவாரம் திருஞான சம்பந்தர் அருளியது. உண்ணாமுலை உமையாளோடும் திருவண்ணாமலையில் அருளியது. பண் நட்டபாடை. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெண்ணாகிய பெருமான் மாலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார் வினை வழுவார் வண்ணம் அருமே. வெம்பொந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்பொந்தி முயைதவன் அண்ணாமலையதனை கொம்பொந்துவ குயிலாலுவ குளிர்காழியும் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவ அடிபேணுத தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. தேவாரம் பாடல் எங்கே எங்கே என்னை. எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு, எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனாரது என் கொலோ. தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனாரது என் கொலோ.
அங்கே
வா என்று போனாரது என் கொலோ. தீண்டற்கரிய திருவடி ஒன்றினார் மீண்டற்கும் மிதித்தார் அரகந்தனை வேண்டிக் கொண்டேன். திருவாய்மூர் விளக்கினை தூண்டிக் கொள்வன் நான் என்றனும்
தோன்றுமே. தூண்டி கொள்வல் நான் என்றலும் தோன்றுமே.
திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளியது திருத்தாண்டகம், ராகம் ஹரிகாம்போதி.
ஓசை ஒலியெல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. ஓசை ஒலியெல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. வாச மலரெல்லாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய அடியென் மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெல்லாமானாய் நீயே, திருவையரகலாத செம்போர் சோதி, திருவையரகலாத செம்போர் சோதி, திருவையரகலாத செம்போர் சோதி.
thirupugazh அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளியது.
பாதிமதி நதி போது மணி சடை நாதரருளிய குமரேசா. பாதிமதி நதி போது மணி சடை நாதரருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதமருடிய மணவாளா. காதுமோரு விழி காகமுற அருள் மாயனரி திருமருகோனே. காலனெனையணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, உனது காலில் வழிபட அருள்வாயே, உனது காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவ சுரருலகாலும் வகையூறு சிறை மீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலறவாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. காலஞ்சனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனது காலில் வழிபட அருள்வாயே. உனது காலில் வழிபட அருள்வாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.